முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் புதிய நினைவிடத்தினையும் திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தரவுள்ளார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு அடையாளம், ஒரு தலைமுறையின் சாட்சி, பல சந்ததி எழுச்சியின் திறவுகோல். தமிழ்நாட்டின் வரைபடத்தில் இல்லாத இடங்களுக்கு கூட பயணித்து சமூக பணியை ஆற்றியவர், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வினை உயர்ற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஒவ்வொரு நலத்திட்டமும் வெறும் திட்டங்களாகவோ அல்லது பொருளாதார ரீதியான உதவியாகவோ மட்டுமின்றி அவை சமூக முன்னேற்றத்திற்கான கூறுகள். அத்தகைய தலைவரின் நினைவிடம் பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடம் அருகிலேயே அமைந்துள்ளது.
நினைவிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னும் சற்று நேரத்தில் திறக்க இருக்கிறார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக யாரெல்லாம் வருகை தருகிறார்கள், முழு விவரம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களாக இருக்கும் பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது இருவரது நினைவிடமும் இன்னும் சிறிது நேரத்தில் தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்களது நினைவிடம் புதுப்பிக்கப்பட்ட நிலையிலும் அதே போன்று முத்தமிழறிஞர் கலைஞரது புதிய நினைவிடமும் சரியாக ஏழு மணிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த இரண்டு நினை நினைவிடங்களையும் திறந்து வைக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக அது பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருக்கும் ஜி கே மணி, அதே போன்று திராவிட கழக தலைவர் கி வீரமணி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று நடிகர் ரஜினிகாந்தும் இந்த நினைவிடம் திறக்கக்கூடிய இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். இந்த நினைவிடம் பல்வேறு சிறப்புக்குரிய ஒரு நினைவிடமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏழு மணிக்கு தமிழக முதலமைச்சர் இந்த நினைவிடத்தை திறந்து வைக்க இருக்கிறார். அதுவும் குறிப்பாக உலக தமிழகத்தின் மிக உயர்ந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவரது நினைவிடம் புதுப்பிக்கப்பட்டு தமிழக முதலமைச்சரால் முதலில் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த நினைவிடம் உள்ளே வரும்பொழுது முழுவதுமாக பல்வேறு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நினைவிடங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை காமராஜர் சாலையில் மெரினா கடற்கரை அருகில் இந்த இருவரது நினைவிடங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. முதலில் முத நுழைவு வாயில் என்பது பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் இருவரது பெயர்களும் மற்றும் புகைப்படங்களும் அடங்கியிருக்கக்கூடிய வகையில் பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடம் என்ற ஒரு பெயர் பலகையும் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு வளைவாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நினைவிடம், அந்த தூண் என்பது வளைவு என்பது புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வளைவாக இருக்கின்றன. அதனை கடந்து உள்ளே வரும் பொழுது பேரறிஞர் அண்ணாவின் எழுத்து படிக்கக்கூடிய வகையிலாக இருக்கக்கூடிய ஒரு வெண்கல சிலையினை தமிழக முதலமைச்சர் திறந்து வைக்க இருக்கிறார். அந்த பேரறிஞர் அண்ணாவினுடைய சிலைக்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறத்தில் இரண்டு சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று இளங்கோவடிகள் சிலையும் மற்றொன்று கம்பரது சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரு இருவரது சிலைகளையும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். அதன் பிறகாக பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவிடத்தின் வலதுபுறத்தில் பேரறிஞர் அண்ணா அவரது நினைவிடத்தை நினைவை போற்றும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு மியூசியம் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் இருந்த அந்த மியூசியம் என்பது புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் அந்த மியூசியம் தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதனை கடந்து உள்ளே வரும் பொழுது பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடம் புனரமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவிடத்தில் எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்ற ஒரு வாசகத்தில் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு நினைவிடம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவிடத்தையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிடவும் இருக்கிறார். அதனை கடந்து உள்ளே வரும் பொழுது கலைஞரது நினைவை போற்றும் வகையில் அவரது எழுதக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு வெண்கல சிலை என்பது பொருத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வெண்கல சிலையினையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைக்க இருக்கிறார். அதன் பிறகு உள்ளே செல்லும் பொழுது கலைஞரது நினைவிடத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு வாசகம் அடங்கியிருக்கக்கூடிய அவரது நினைவிடம்.
குணசேகரன், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இதற்கிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். இன்னும் சற்று நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடமும் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடமும் திறக்கப்பட இருக்கிறது.
வணக்கம்.
இந்த நினைவிடத்திலிருந்து மக்களுக்கு பறைசாற்றக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் எவ்வளவோ பெரிய ஒரு ஸ்ட்ரகிளுக்கு பிறகுதான் கலைஞரை வந்து அங்க அடக்கம் செய்யவே விட்டார்கள். அதுவும் ஒரு ஹைகோர்ட்டினுடைய உத்தரவினால் தான் கடைசியில் அது அந்த நிகழ்வே அங்கு நடக்கிறது. அண்ணா உறங்கும் இடத்தில் எனக்கு சிறிது இடம் வேணும் என்று ஏதோ காலத்திலே வந்து அவருக்கு வந்து கூறியிருக்கிறார். அது முன்னாடி கூட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட கொண்டிருக்கும் போது அந்த தருணத்தில் கூட குறிப்பிட்டிருக்கிறார், அண்ணா உறங்கும் இடத்தில் எனக்கும் ஒரு இடம் வேண்டும் என்று. அது வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு விழாவாக, பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு வந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, கலைஞரை உட்கொள்ளும் வகையில் கலைஞர் எதுக்கெல்லாம் நின்றாரோ அதற்கெல்லாம் ஒரு சான்றாக இருக்கின்ற ஒரு விஷயமாக இன்னைக்கு வந்து அது தோற்றமளிக்கிறது. நிச்சயமாக இது வந்து அவருடைய அவர் எதற்கு நின்றார், என்ன பணியாற்றினார் என்றெல்லாம் மிக தெளிவாக எடுத்துரைக்கும் வரையில் வகையில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து அந்த கருவூலத்துக்குள்ளேயே இருக்கிறது. அது அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்ற கருவூலமானாலும் சரி, இங்கே அவர்கள் செய்திருக்கின்ற அந்த லைப்ரரி போருக்கின்ற அந்த செட்டப் ஆனாலும் சரி, நிச்சயமாக அது மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக இருக்கிறது. எப்படி அண்ணாவினுடைய நினைவகத்தில் இருக்கிறதோ அதை விட பிரம்மாண்டமாகவே இருக்கிறதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன்.
பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடம் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
நிச்சயமாக மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கிறேன் இந்த.
குடும்பங்களின் தலைப்பிள்ளைகள் இன்று நாம் பார்க்கும் தமிழ்நாட்டை உருவாக்கியவர்கள். நம்மையெல்லாம் இன்றும் என்றும் இயக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இதோ சென்னை கடலின் கரையில் கண்ணை கவரும் கம்பீர நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. பதினான்கு வயதில் தமிழ்கொடி ஏந்தி அதை தொண்ணூத்தைந்து வயது வரையில் விடாமல் பிடித்திருந்த கனத்த கரங்களுக்கு சொந்தக்காரரான தலைவர் கலைஞரின் முழு வாழ்க்கையையும் இந்த நினைவிடத்தை சுற்றி பார்க்கும்போது மொத்தமாய் தெரிந்து கொள்ளலாம். தனது வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்ற ஆறு பாகங்கள் மட்டும் எழுதினார் கலைஞர். இயற்கை இடமளித்தால் ஏழாவது பாகத்தையும் எழுதுவேன் என்று ஊக்கமாகவும் இருந்தார். காலம் அவரை நம்மிடமிருந்து பிரித்து சென்றது. வரலாற்றை படைக்கும் வல்லமையை அவர் நமக்கு வழங்கி சென்றதால் அடுத்தடுத்த பாகங்களில் கலைஞர் இருந்து எழுதியிருந்தால் என்னவெல்லாம் எழுதியிருப்பாரோ அவை அனைத்தையும் காட்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தும் வகையில் கண்காட்சியாக வைத்துள்ளோம். திருவாரூரிலிருந்து கண்களில் கனவுகளோடும் நெஞ்சில் ஈரத்தோடும் சிந்தனையில் தெளிவோடும் கால்களில் உறுதியோடும் கிளம்பிய மு. கருணாநிதி என்ற இளைஞன்தான் தன் கையில் அதிகாரம் கிடைத்ததும் தனது கனவுகள் அனைத்தையும் தமிழ் நிலத்தில் விதைத்து நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பியாக மாறினார். தன் கையில் இருந்த செம்மொழி எழுதுகோலை செங்கோலாக மாற்றி அவர் உருவாக்கி கொடுத்த திட்டங்கள் தான் இன்று தமிழ்நாட்டின் நான்கு திசைகளிலும் எட்டு கோணத்திலும் எதிரில் தென்படுவது அத்தனையும் ஆகும். மக்கள் போராடி பெற்ற விடுதலை நாளன்று கொடியேற்றும் உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்து முதலமைச்சருக்குத்தான் உண்டு என்ற உரிமையை இந்தியாவின் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பெற்றுத்தந்த அகில இந்திய தலைவர் அவர். கோபாலபுரத்திலிருந்து அவர் கோலோச்சிய தமிழரசவைக்கு வந்து செல்லாத அகில இந்திய தலைவர்களே இல்லை. கலைஞர் கலையானவர், அரசியலுமானவர், இரண்டாலும் இயங்கியவர், இரண்டு உலகங்களையும் இயக்கியவர். அவரது பேனா தீட்டிய கதைகள், கவிதைகள், புதினங்கள், நாடகங்கள், திரைக்கதை உரையாடல் என்பவையெல்லாம் தமிழ் இருக்கும் காலமெல்லாம் இருக்கும் அழியாத காவியங்கள். எந்த ஆழி பேரலையாலும் அழிக்க முடியாது. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து அவர் போட்ட கையெழுத்தின் காரணமாகத்தான் தமிழ்நாட்டின் முன்னெழுத்தாக மு க என்ற ரெண்டெழுத்து உருவானது. திருவாரூரில் புறப்பட்ட கலைஞர் தமிழ்நாட்டையே திருவூராக ஆக்கினார். தமிழ்நாடே ஆரூரார் உருவாக்கிய நாடாக காட்சியளிக்கிறது. கலைஞர் போகாத ஊர் இல்லை, பேசாத நகர் இல்லை. தமிழ் மண் பயனுற வாழ்ந்த கலைஞரை எல்லா திட்டங்களும் நினைவூட்டியபடியே அவர் நினைவை போற்றும் சின்னங்களாக வானுயர அமைந்து வாழ்த்துகின்றன. தமிழ்நாட்டு பெருந்தலைவர்களுக்கெல்லாம் நினைவு மண்டபங்கள் எழுப்பிய கலைஞருக்கு ஆறடி மண் கேட்டு போராட வேண்டியதாக இருந்தது. கலைஞர் என்றால் போராட்டம். இதுதானே அவரது வாழ்வும் வரலாறும் நானிலத்துக்கு சொல்கிறது. போராட்டம் மட்டுமல்ல, கலைஞர் என்றால் வெற்றி என்பதன் அடையாளம் இந்த நினைவிடம். பொதுப்பணித்துறை அமைச்சரும் எதிலும் வல்லவர் என்று தலைவரால் போற்றப்பட்டவருமான ஏவா வேலவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வால் மிகச் சீரிய முறையில் கட்டி எழுப்பப்பட்டுள்ளது கலைஞரின் உலகம். கலைஞரின் உலகம் என்ற இந்த நினைவிடம் இந்தியாவின் இரண்டாவது பெரிய கடற்கரையில் இருக்கும் முதல் அதிசயம். கலைஞரின் உலகத்தால் நாம் சுற்றுகிறோம், தமிழ்நாடு சுற்றுகிறது. கலைஞர் உலக ஆழ்வார். உலகம் கலைஞர் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்கும். கலைஞர் நினைவிடத்துக்குள் வாருங்கள். கலைஞர் வாழ்ந்த வாழ்க்கையை காணலாம். கலைஞரோடு வாழலாம், வாழலாம், வாழலாம்.
ஆம், இதனால்தான் உடன்பிறப்பே என்ற சொல்லுக்கு கடந்த அரை நூற்றாண்டிற்கும் மேலாக தமிழ்நாடு உருகி நின்றது, நிற்கிறது. இன்றும் நம் நெஞ்சங்களில் வாழ்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் ஓர் அடையாளம், ஒரு தலைமுறையின் சாட்சி, பல சந்ததி எழுச்சியின் திறவுகோல். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக புத்தகம் அளித்து பொன்னாடை அணிவிக்க உள்ளார்கள் மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தாயினும் மேலாக தாயாக பேரறிஞர் அண்ணாவைத்தான் நினைத்தார். இதோ அவர் அருகிலேயே குடிகொண்டும் இருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிட திறப்பின் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மறைந்தும் மறையாமல் நம்முடைய உள்ளத்திலே ஊனோடு உதிரத்தோடு இரண்டர கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவிட திறப்பின் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, அரசியல்வாதியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக பதவி வகித்து தமிழ் மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுயமரியாதை கொள்கைகளை ஆட்சி கட்டிலில் அமர்த்திய ஆற்றல் மிக்க தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலையுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் இது. அடுத்ததாக தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தன் எழுத்துக்களாலும் பேச்சுக்களாலும் உயிரூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மரியாதை செலுத்த உள்ளார்கள்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கை தளபதி, சாமானியர்களை ஜனநாயக அரசியலுக்கு ஈர்த்து வந்த அறிவு போராளி, சுயமரியாதை கொள்கைகளை அரசதிகாரம் பெற வைத்த ஆற்றலாளர், தமிழ் மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய தலைமகன், பட்டம் பெற்றோர், சட்டம் தெளிந்தோர், அறிஞர்கள், கலைஞர்கள், ஏழை எளியோர் என அனைவரும் நேசித்த அன்பாளர். எளிமையின் அடையாளம், எல்லோரையும் நேசித்த குணக்குன்று, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு ஏழைகளுக்காக சிந்தித்த இனியவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என அரசியலுக்கு இலக்கணம் வகுத்த பேர் ஆசான். இந்திய அரசியலில் எதிரிகளும் நேசித்து வியந்த இனிய பண்பாளர். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். தமிழ்தாயின் தலைமகன், பெரியாரின் போர்ப்படை தளபதி, காஞ்சிபுரம் தந்த தனிப்பெரும் தலைவன், சாமானிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், வரலாற்று பக்கங்களில் முதன்மையான இடத்தில் எப்போதும் வைத்து போற்றப்படுபவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கை தளபதி, சாமானியர்களை ஜனநாயக அரசியலுக்கு ஈர்த்து வந்த அறிவு போராளி, சுயமரியாதை கொள்கைகளை அரசதிகாரம் பெற வைத்த ஆற்றலாளர், தமிழ் மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டிய தலைமகன், பட்டம் பெற்றோர், சட்டம் தெளிந்தோர், அறிஞர்கள், கலைஞர்கள், ஏழை எளியோர் என அனைவரும் நேசித்த அன்பாளர்.
எளிமையின் அடையாளம், எல்லோரையும் நேசித்த குணக்குன்று, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு ஏழைகளுக்காக சிந்தித்த இனியவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என அரசியலுக்கு இலக்கணம் வகுத்த பேர் ஆசான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். சாமானியர்களை ஜனநாயகப்படுத்திய அரசியல் ஞானி. பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, அரசியல்வாதியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக பதவி வகித்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தில் இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியாரின் சுயமரியாதை சுடரை சூரியனாக்கியவர். பேரறிஞர் அண்ணாவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை கட்டி காத்தவர். மாநில உரிமைகளை காக்க இந்தியாவிற்கே இலக்கணம் வகுத்து கொடுத்தவர். தமிழ்நாட்டின் நவீன கட்டமைப்பை செதுக்கிய சிந்தனையாளர். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்பதற்கேற்ப பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை பெற்று தந்தவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். முன்னதாக இப்போது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் மற்றும் பொன்னாடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தமிழ் இனத்தை காத்த தன்மான தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக, தமிழ் மக்களுக்காகவே வாழ்நாளெல்லாம் உழைத்த உத்தம தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ் இனத்தை காத்த தன்மான தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
தந்தை பெரியாரின் கொள்கை போர்வாள், அறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். சுயமரியாதை கொள்கையின் சுடரொளி, பகுத்தறிவு கருத்துக்களின் பட்டொளி, திராவிட கொள்கைகளின் அதிகார நாயகன், அரசியல் பண்பாட்டிற்கு ஒரு பல்கலைக்கழகம், எழுத்தாளர்கள் எல்லாம் வியந்து பார்த்த எழுத்தாளர், பேச்சாளர்கள் எல்லாம் பணிந்து நின்ற பேச்சாளர், தமிழக அரசியலின் ஈடு இணையற்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர் முத்தமிழ் வித்தகர் கலைஞர் அவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.